வாழ்க தமிழ், வாழ்க உலகத்தார். நான் உங்கள் அன்பு தோழன் பா மூவேந்திர பாண்டியன். நாளொரு திருக்குறள் வரிசைக்காக இன்று நான் உங்களை இன்முகத்தோடு வரவேற்கின்றேன். இன்றைய பொழுதில் நாம் பொருட்பாலில் எழுபத்தி ஐந்தாவது அதிகாரமாக உள்ள அரண் என்ற அதிகார தலைப்பின் கீழ் அமையப்பெற்ற எழுநூற்றி நாற்பத்தி ஒன்றாவது திருக்குறளை பற்றி அறியப் போகின்றோம். அரண் என்பதற்கு நாட்டின் பாதுகாப்பு அரண் என்ற பொருளில் இந்த அதிகாரத்தின் தலைப்பு அமையப்பெற்றுள்ளது. இப்பொழுது நாம் எழுநூற்றி நாற்பத்தி ஒன்றாவது திருக்குறள் என்னவென்பதை காண்போம். ஆற்றுபவர்க்கும் அரண் பொருள், அஞ்சித்தன் போற்றுபவர்க்கும் பொருள். ஆற்றுபவர்க்கும் அரண் பொருள், அஞ்சித்தன் போற்றுபவர்க்கும் பொருள். இத்திருக்குறளுக்கான பொருள் என்னவென்பதை இப்போது நாம் காண்போம். பிறர் நாட்டின் மீது படையெடுத்துச் செல்லும் போதும் கோட்டை பாதுகாப்பாக இருக்கும். அதே போன்று பிறர் நாட்டவர் தம் மீது படையெடுத்து வரும்போது அஞ்சுபவருக்கும் கோட்டை பாதுகாப்பாக இருக்கும். மீண்டும் பொருள்: பிறர் நாட்டின் மீது படையெடுத்து செல்லும் போதும் கோட்டை பாதுகாப்பாக இருக்கும். பிறர் நாட்டவர் தம் நாட்டின் மீது படையெடுத்து வரும்போது அஞ்சுபவருக்கும் கோட்டை பாதுகாப்பாக இருக்கும் என்பது இத்திருக்குறளுக்கான பொருளாகும். வள்ளுவரின் வழியினை பின்பற்றுவோம். வாழ்வில் எப்போதும் வெற்றியே காண்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.